அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் வணங்கி மகிழ்கின்றோம். இன்று தமிழ் சங்கத்தின் ஒரு சிறப்பான நாள். நம் சங்கத்தை நிறுவிய துரைராசு பிள்ளை அவர்களின் நூற்றி பதினைந்தாவது பிறந்த நாள் விழா. ஒவ்வொரு வருடமும் அவர்கள் பிறந்த நாள் விழாவிலே தமிழ் பணி ஆற்றுகின்ற நல்லுள்ளங்களை எல்லாம் தமிழ் சங்கம் பாராட்டி வருகின்றது. அந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் நம்மிடையே பழனியிலிருந்து பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானம் சீர்வளர் சீர் திருப்பெரும் தவத்திரு சாது சண்முக அடிகளார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை வணங்கி மகிழ்கிறோம். அவர்கள் நமக்கு நீண்ட காலமாக நம் தமிழ்ச் சங்கத்தோடு நெருங்கிய அன்பு உள்ளம் கொண்டவர்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒரு நன்கு அறிந்த ஒரு குருமகா சன்னிதானம் அவர்கள். அவர்களை நேற்று நாங்கள் மாலை சந்திப்பதற்காக நானும் முனைவர் சே சேலாபதி ஐயாவும் பெருவள்ளநல்லூரிலே தங்கியிருக்கின்றார்கள் என்று அவர்களை போய் பார்த்து வந்தோம். சரியாக ஏழு முப்பதுக்கு அவர்களை சந்தித்தோம். அவர்களிலிருந்து நாங்கள் விடைபெற்ற நேரம் இரவு பதினோரு மணி. அவ்வளவு செய்திகள் அந்த மூன்று மணி நேரம் சுவாமிகள் பல கருத்துக்கள் அழகாக எவ்வளவு எல்லா என்னென்ன செய்திகள் என்று சொல்ல முடியாது. அந்த வகையிலே அருமையான இலக்கிய செய்திகளை எல்லாம் தமிழ் அறிஞர்களை பற்றியெல்லாம் அருமையாக அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல உள்ளம், தமிழ் ஆர்வம், இளமை பருவத்திலிருந்தே அவர்கள் பல அருமையான தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரு அன்பு உள்ளம். அப்பேற்பட்ட ஒரு அன்பு உள்ளத்திற்கு இன்று நிறுவனர் நாள் விருது வழங்கப்படுகின்றது. அதற்கு வருகை தந்திருக்கும் குருமகா சன்னிதானத்தை மீண்டும் ஒரு முறை எங்கள் தலைவர், துணைத் தலைவர்கள், துணை அமைச்சர்கள், பொருளாளர் மற்றும் வந்திருக்கின்ற இந்த அன்பு உள்ளங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு காரணம் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் அன்பு உள்ளங்கள் தான். எங்கள் தலைவர், துணைத் தலைவர்கள், பொருளாளர், துணை அமைச்சர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியை எடுத்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி அமைகின்றது. அவர்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றேன். முக்கியமாக ஒரே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நிறுவரின் பெயரன் வந்திருக்கின்றார், துரைராசு பிள்ளை அவர்களின் பெயரன். அவர்கள் நமது தமிழ்ச்சங்கத்தின் துணை அமைச்சராக இருக்கின்றார். முதல் முறையாக அவர்களுடைய பெயர்த்தி வந்திருக்கின்றார்கள்.
அவர்கள் மருத்துவராக இருக்கின்ற, மகப்பேறு மருத்துவராக இருக்கின்றார்கள். தமிழ்ச்சங்கத்துக்கு முதல் முறையாக தன் தாத்தாவின் நூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளிலே அவர்கள் இங்கே காலெடுத்து வைத்திருக்கிறார். அவர்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து இங்கே வந்திருக்கின்ற அன்பு உள்ளங்கள் எல்லாம் ஐயா பெருவளநல்லூரின் அந்த பாரம்பரியம் மிக்க தமிழ் குடும்பத்தில் இருந்து ஐயா பாப்பு ரெட்டியார் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடன் அவர்கள் மகனாரும் வந்திருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் தமிழ் பணிக்காக வாழ்கின்ற ஒரு குடும்பம். அப்பேற்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். எழுத்தாளர் சங்க தலைவர் வந்திருக்கின்றார்கள். ஐயா பாருங்க, எழுத்தாளர் சங்கம், தமிழிசை சங்கம் எல்லாம் பாருங்க, எல்லா சங்கமும் அருகே இருக்கின்றது. இந்த தமிழ் சங்கத்திலே நாம் இந்த சங்கங்கள் ஒற்றுமையாக இருக்கிற பார்க்கிற ஒரே இடம் திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கம். அந்த வகையிலே அண்ணன் அந்த முக்கியமான நிகழ்வுகளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருகின்ற எங்கள் தமிழிசை சங்கத்தின் தலைவர் ஐயா லட்சுமி செட்டியார் ஐயா வந்திருக்காங்க. அவங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருவார்கள் அவர்கள். அடுத்து நமது திருச்சி மாநகரின் மேயர் அவர்களின் தம்பி வந்திருக்காங்க, ரவி, பிஎஸ்என்எல்லிருந்து அவர்கள் ஓய்வு பெற்றவர். அடுத்து இந்த பக்கம் இந்த சங்கம் என்றால் அங்கே திருக்குறள் ஒரு பக்கம், திருக்குறள் முருகானந்தம் ஐயா வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று. அடுத்து பேராசிரியர் பெருமகனார் முனைவர் ஐயா திருமாறன் ஐயா வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் துணைவியாரோடு வந்திருக்கார்கள். அவர்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்று நிறைய எல்லா அன்பு உள்ளங்களும், எல்லா கோவிந்தம்மாள் மன்றத்தை சார்ந்த அந்த அன்பு உள்ளங்கள் நிறைய எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா பேரையும் சொல்லிக்கொண்டால் நேரம் ஆகிவிடும். ஏன்னா குறிப்பிட்ட நேரத்திலே முடிக்க வேண்டும். உணவு வேறு காத்திருக்கின்றது. ஆகவே வந்திருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். யார் பேரையும் சொல்லவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் எல்லாம் எங்கள் மனதுக்குள்ளே இருக்கின்றீர்கள். எங்கள் மனதில் இருக்கின்ற உங்களை எல்லாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே வந்திருக்கின்ற இருபால் அன்பு உள்ளங்களை, அந்த இருபால் அன்பு உள்ளங்களையும் மீண்டும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று வந்திருக்கின்ற நிகழ்ச்சி நெறியாளர்கள் அந்த இரு ஆசிரியர் பெருமக்களையும், எங்களை எல்லாம் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களையும், எங்கள் தமிழ்ச்சங்கத்தின் அலுவலர்கள் இரண்டு பேரையும் வருக வருக என்று வரவேற்று இதோ உங்கள் முன் அடுத்த நிகழ்வு.